Welcome to AAA Cooking Channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்ப சூப்பராக ரொம்ப காரசாரமான ஒரு ரெசிபி, ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபியும் கூட எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ இது பண்ணுறதுக்கு அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சுக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சிறுபருப்பு வந்து சேர்த்துருக்கேன். நீங்கள் கடலைப்பருப்பு கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். அடுத்து ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு உளுந்து, அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், காரத்துக்கு ஒரு 7-8 காஞ்ச மிளகாய் சேர்த்துருக்கேன். ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து மிளகு வந்து சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் லைட்டாக கருகாமல் வறுத்து எடுத்துக்கோங்க. வறுத்து எடுத்து ஆற விட்டுருங்க. அடுத்து அதே பாத்திரத்தில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் கால் டீஸ்பூன் கடுகு, கால் டீஸ்பூன் வெந்தயம், கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துட்டு ஒரு கப் அளவுக்கு உரிச்ச பூண்டு, ஒரு கப் அளவுக்கு சின்ன வெங்காயம் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க. அடுத்து இதுக்கு வந்து ஒரு தக்காளி வந்து சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இந்த எண்ணெயில் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. எண்ணெய் வந்து நீங்கள் வந்து நல்லெண்ணெய் வந்து சேர்த்து பண்ணால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். எல்லாம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. அடுத்து நம்ம ஆற வச்ச மசாலா இருக்கு இல்லையா, அது கூட கால் கப் அளவுக்கு தேங்காவை வந்து சேர்த்துட்டு நல்லா ஃபைனாக அரைச்சிட்டு நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கணும். இதை வந்து அந்த வெங்காயம், தக்காளி, பூண்டோடு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த மசாலா சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. நல்லா கலந்து விட்டு இந்த எண்ணெயெல்லாம் நல்லா தெளிஞ்சு வரணும். அது வரைக்கும் இதை நல்லா வதக்கிக்கோங்க. அடுத்து ஒரு லெமன் சைஸ் அளவுக்கு புளி வந்து எடுத்திருக்கேன். அதை நல்லா ஊற வச்சு அதோட ஜூஸ் மட்டும் இதோட நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போது இந்த குழம்பு நல்லா கொதித்து வரணும். அது வரைக்கும் நல்லா கலந்து விட்டு எடுத்துக்கோங்க. குழம்புக்கு தேவையான அளவு உப்பு வந்து எல்லாமே கரெக்டாக இருக்குதான்னு செக் பண்ணிக்கோங்க. ரொம்ப ஈஸியாக பூண்டு குழம்பு வந்து ரெடி ஆயிருச்சு. இதில் வந்து நம்ம மசாலா எதுவுமே ஆட் பண்ணல. இது காரத்துக்கு வந்து நம்ம மிளகு அதிகமாக சேர்த்துருக்கறனால சளி, இருமல் இந்த டைம்லலாம் நம்ம இந்த மாதிரி குழம்பு வச்சு சாப்பிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். சீக்கிரமே நம்மளுக்கு சரியாகும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.